அமெரிக்காவின் கலிபோர்னியா கலவரம் தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐசிஇ என்கின்ற குடியேற்றவாசிகளை கைது செய்கின்ற நடவடிக்கை தொடர்பாகவே இந்த கலவரம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் இரண்டாவது மிக பெரிய நகரமான கலிபோர்னியாவிலே இந்த கலவரம் ஏற்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான அதிர்வாகவே பார்க்கப்படுகிறது. மெக்சிகோவுக்கும் ட்ரம்புக்கும் எப்பொழுதும் ஒத்துவராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மெக்சிகோவிலிருந்து அதிகமான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் போதைப் பொருட்களை அமெரிக்காவுக்குள் கொண்டு வருகின்றார்கள் என்பதே ட்ரம்பினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்பொழுது நடைபெற்ற ஒரு விழாவின் பொழுது, பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவின் பொழுது இந்த கலவரத்திற்கான தூபமிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸில் சமீபத்தில் நடந்த ஐசிஇ என்கின்ற குடியேற்றவாசிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் நூற்று பதினெட்டு மெக்சிகோ குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டதாக டிஎச்எஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. கலிபோர்னியா தலைவர்கள் இந்த குடியேற்றவாசிகளுடைய சோதனைகளை உடனடியாக கண்டித்தார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும், மெக்சிகோ குடியேற்றவாசிகள் மீது தாங்கள் கை வைத்தால் உடனடியாக கலவரம் வெடிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அமெரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரத்திலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அங்குள்ளவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் சமூகங்களுக்கு இடையிலே மிகப்பெரிய கலவரத்தை தோற்றுவித்திருப்பதாக நகர மேயர் பாஸ் தெரிவித்திருக்கின்றார். இது பாதுகாப்புக்கான அடிப்படை கொள்கைகளை சீர்குலைக்கின்றன என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கலிபோர்னியா முழுவதிலும் தன்னிச்சையாக ஐசிஇ என்கின்ற இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன செய்கிறது? அதிகமாக மெக்சிகோ மக்களை கைது செய்கிறது. இப்ப மெக்சிகோ மெக்சிகோவினருக்கு அமெரிக்காவில் பாஸ்போர்ட் இருக்கிறது, அவர்களுக்கு குடியுரிமை இருக்கிறது. அங்கே இரண்டு பகுதியினராக அவர்கள் பிரிக்கப்படுகின்றார்கள். ஒன்று மெக்சிகோ வாசிகள், மற்றது அமெரிக்க வாசிகள். அமெரிக்கர்களுக்கு அதிகமான உரிமை வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். மெக்சிகோ வாசிகள் நாங்களும் அமெரிக்கர்கள் தான், இங்கே எங்களுக்கு குடியுரிமை இருக்கிறது, எங்களுக்கும் உரிமை வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ட்ரம்ப் சொல்கின்றார், மெக்சிகோவிலிருந்து அதிகமான போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன, அதன் காரணமாக மெக்சிகோவினரை எப்படியாவது துரத்திவிட வேண்டும் என்று ட்ரம்ப் நிற்கின்றார். இதனால் ஐசிஇனரை ஏவி விடுகின்றார், இமிகிரேஷன் டிபார்ட்மெண்டை. ஆனால் தற்பொழுது கலிபோர்னியா முழுவதும் ஒரு அமைதியாக இருந்த சூழ்நிலையில் தன்னிச்சையான இந்த கைது நடவடிக்கையை நிறுத்துமாறு மெக்சிகோ மேயர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த கூட்டாட்சி தத்துவம் தற்பொழுது குலைக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் குழப்பம் இந்த நம்பிக்கையை சிதைக்கிறது என்றும் கூறுகின்றார். குடும்பங்களை துண்டாடுகிறது, மேலும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் தொழிலாளர்கள் மற்றும் தொழில்களை குறை மதிப்புக்கு உட்படுத்துகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அங்குள்ள மெக்சிகோ வாசிகளை அல்லது அமெரிக்க குடியுரிமை பெற்ற மெக்சிகோவினரை கைது செய்கின்ற நடவடிக்கை தான் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரதிநிதிகள் இந்த வார இறுதியில் தன்னுடைய தங்களுடைய அமலாக்க நடவடிக்கைகள் குறித்து மின்னஞ்சலை அனுப்பியிருக்கின்றார்கள் மெக்சிகோ வாசிகளுக்கு. யார் யாரெல்லாம் மெக்சிகோவினர் இருக்கிறார்களோ அவர்கள் முழுவதுமாக தங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. மெக்சிகோ வாசியினர் கவலைப்படவில்லை. அது அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் குடியேற்ற அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நூற்றி பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்ட பின்னர் நாடு முழுவதிலும் பெருமளவில் நாடு கடத்தப்படுவதற்கான வாக்குறுதிகளை ஏற்கனவே ட்ரம்ப் கொடுத்திருந்தார். அவரது நிர்வாகம் தற்பொழுது அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆகவே இந்த குடியேற்றவாசிகளை கைது செய்வது தொடர்பான ஒரு மக்கள் எதிர்ப்பு பேரணி நடைபெற்றது. அது நீங்கள் கூகுள்ல போய் பார்த்தால் அந்த புகைப்படங்களை நீங்கள் பார்க்கலாம். மிகப்பெரிய அளவில் மக்கள் எதிர்ப்பு பேரணி நடைபெற்றது. ஆகவே இந்த நிலைமையிலே குடியேற்றவாசிகள் அல்லது அங்குள்ள மெக்சிகோவினரை கைது செய்யும் நடவடிக்கைக்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட ட்ரம்ப் விடாப்பிடியாக நிற்கின்றார். இப்பொழுது மெக்சிகோவினரை செக் பண்ணுகின்றார்கள். எப்படி நாங்கள் இலங்கையில் அடையாள அட்டையை கொடுத்து இராணுவத்தினர் செக் பண்ணார்களோ அதே போல மெக்சிகோவினரை வேறாக, இப்ப பிறப்பிடம் மெக்சிகோன்னு தான் இருக்கும், அப்ப அதை பார்த்து அவர்கள் செக் பண்ணுகின்றார்கள். அதிலிருந்து மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. அதை தொடர்ந்து கலவர பூமியாக மெக்சிகோ தற்பொழுது கலிபோர்னியா மாறி இருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த செயல்பாடு நவீன கால நாசி செயல்பாட்டோடு கலவரக்காரர்கள் ஒப்பிட்டார்கள். அது மட்டுமல்ல, ஒரு வன்முறைக்கு ட்ரம்ப் தூண்டி விடுகின்றார். இப்பொழுது கலிபோர்னியா எரிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த வன்முறை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று டிஎச்எஸ் உதவி செயலாளர் ட்ரிசியா மெக்காலின் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக தீ வைக்கப்படுகிறது. எல்லா இடங்களிலும் பொருட்கள் சூறையாடப்படுகின்றன. பெரிய பெரிய வர்த்தக நிறுவனங்கள் உடைத்து நொறுக்கப்படுகின்றன. கார்கள் தீ வைக்கப்படுகின்றன. ஆகவே வெள்ளை மாளிகையின் துணைத் தலைவர் ட்ரம்பின் குடியேற்ற நிகழ்ச்சி நிரலின் வடிவமைப்பாளருமான ஸ்டீபன் மில்லர் வெள்ளிக்கிழமை சொன்னார், இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவின் சட்டங்கள் மற்றும் இறையாண்மைக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி என்று. ஆகவே நீங்கள் செய்வது சரி, ட்ரம்ப் செய்வது சரி, மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினால் அது பிழை, அவர்கள் இது ஒரு வன்முறை கிளர்ச்சி என்று அவர் விவரித்திருக்கின்றார் ஸ்டீபன் மில்லர். அவர்தான் கடுமையான குடியேற்ற நிகழ்ச்சி நிரலினுடைய வடிவமைப்பாளராக இருக்கிறார்.
ஆகவே இது ஒரு பெரும் பிரச்சனையாக தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் பரவ போகிறது. அமெரிக்காவே மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது. ஏற்கனவே பல பில்லியன் ட்ரில்லியன் டாலர்கள் கடனில் இருக்கின்ற அமெரிக்கா இந்த பொருளாதார சுமைகளை எவ்வாறு தாங்க போகிறது? உலகம் முழுக்க போர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. உள்ளூரிலும் இவ்வாறான நடவடிக்கைகள், அதாவது தீ வைத்து கொளுத்துதல், மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்த போகிறது. அதை பற்றி எதையுமே கவலைப்படாமல் ட்ரம்பும் அவருடைய கூட்டாளிகளும் ஸ்டீபன் மில்லர் போன்றவர்களும் கடுமையான குடியேற்ற நிகழ்ச்சி நிரல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று கண்டனங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இதற்கிடையில் தேசிய காவல்படை வீரர்களை ட்ரம்ப் அனுப்புவதற்கு, கலிபோர்னியாவுக்கு அனுப்புவதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார். இரண்டாயிரம் பேர் அங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இது மேலும் மேலும் அந்த மக்களை எரிச்சலூட்டுகிறது. கலிபோர்னியா ஆளுநர் இந்த நடவடிக்கையை கண்டித்திருக்கிறார். வேண்டுமென்றே ட்ரம்ப் எரிச்சலூட்டுகின்றார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மணித்தியாலங்களும் பதட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. குடியேற்ற ஒடுக்குமுறைக்கு எதிராக இரண்டாவது நாளாக வெகுஜன போராட்டம் அது ஒரு கலவரமாக வெடித்ததை அடுத்து கலகப்பிரிவு தடுப்பு போலீசார் பார்வையாளர்கள் அந்த கலகக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் சனிக்கிழமை லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு இரண்டாயிரம் தேசிய காவல் படை வீரர்களை அனுப்புவதற்கு அங்கீகாரம் அளித்திருக்கின்றார். கலிபோர்னியா ஆளுநர் கேவின் நியூசம் எக்ஸில் ஒரு அறிக்கையிலே குறிப்பிட்டார், கலிபோர்னியா தேசிய காவல் படை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இதனை கட்டுப்படுத்துகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தேசிய காவல் படை அங்கு சென்றவுடன் மேலும் கலவரங்கள், பதட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. இப்ப கலிபோர்னியாவே தீ வைத்து கொளுத்த போகின்றார்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள். ஏனெனில் அவர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். கலிபோர்னியா தேசிய காவல் படையை மத்திய அரசு தற்பொழுது முழுவதுமாக தங்களுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ்ல முழுவதுமாக தங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரு வருவதற்காக இவர்களை அனுப்பியிருக்கின்றார். ஆனால் அவர்கள் வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ட்ரம்ப் கேட்கின்றார் இல்லை. ஆகவே கடந்த வெள்ளிக்கிழமை பதட்டம் ஆரம்பித்தது. நகரின் நகர மையத்திலே பல இடங்களில் குடியேற்ற சோதனைகளை நடத்திய சட்ட அமலாக்க அதிகாரிகளுடன் போராட்டக்காரர்கள் மோதினார்கள். நேரடியாகவே அவர்கள் மோதினார்கள். சனிக்கிழமை அமெரிக்க குடியேற்ற அதிகாரிகள் லாஸ் ஏஞ்சல்ஸின் தென்கிழக்கே பெரும்பான்மை லத்தீன் மக்கள் வசிக்கும் பாராமவுண்டுக்கு அந்த குடியேற்ற குடிவரவு குடியகல்வு துறை அதிகாரிகள் செக்கிங்கை நீடித்தார்கள். மேலும் அதற்கு பிறகு ஒரு தொழில்துறை பூங்காவுக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றது. அங்க இராணுவ ஜீப்புகளை கவிழ்த்து போட்டு கொளுத்துகின்றார்கள்.
மளிகை கடை கொளுத்தப்படுகிறது. கலிபோர்னியாவில் முக்கியமாக அமெரிக்க எல்லை ரோந்து மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையிலே மோதல் வந்ததன் பின்பு எல்ஏ ஷெரீப் துறை, அதான் பாதுகாப்பு துறையினுடைய பெயர், அங்கு போய் சேர்ந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்களா நாங்களா பார்ப்போம். அதாவது ஆமியர் சொல்கின்றார்கள், நீங்கள் இங்க வரவேற்கப்படவில்லை, நீங்க இங்கிருந்து உடனடியாக போய்விடுங்கோ. எந்த மனிதனும் சட்டவிரோதமானவன் அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உரிமையும் இருக்கிறது என்று போராட்டக்காரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில சட்ட அமலாக்க இங்கே ஆமிக்காரருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே மிக பெரும் முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. பல ஆயிரம் போராட்டக்காரர்களில் ஒரு சிலர் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு இரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கலிபோர்னியாவின் மத்திய மாவட்டத்துக்கான அமெரிக்க வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி பனிரெண்டு பேர் வரை இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே என்ன பிரச்சனைன்னா, அந்த செக் பண்ண வந்த இமிகிரேஷன் ஆபீசர்ஸை தடுத்ததுக்காக வேண்டி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எல்லாமாக இதுவரையில் நூற்றி பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இப்ப ட்ரம்ப் விட்டு கொடுப்பதற்காக தயாராக இல்லை. வெள்ளை மாளிகையினுடைய பத்திரிகை தொடர்பாளர் கரோலின் லீவிட், கலிபோர்னியாவின் ஜனநாயக கட்சி தலைவர்கள் தங்கள் குடிமக்களை பாதுகாக்கும் பொறுப்பை முற்றிலுமாக கைவிட்டதாக கூறினார். அவர்கள் அவர் அப்படித்தானே சொல்வார். ஆனால் முக்கியமாக மெக்சிகோவினருக்கும் அமெரிக்கர்களுக்கும் இடையிலான மிகப்பெரிய வன்முறையாக இந்த வன்முறை அதிகரித்திருக்கிறது, வெடித்திருக்கிறது. சட்டங்கள் நிறைவேற்றுவதை தடுக்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகாரத்திற்கு எதிரான ஒரு முக்கியமான கிளர்ச்சியாகவும் இந்த கிளர்ச்சி பார்க்கப்படுகிறது. மாநில நெடுஞ்சாலைகள் மற்றும் சாலைகள் மறிக்கப்பட்டிருக்கின்றன. அமைதியை காப்பதற்காக அதிகமான அதிகாரிகள் அங்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவெனில், அமெரிக்கா இவ்வாறான கடும் நடவடிக்கைகளை குடியேற்றவாசிகள் மீது, அதுவும் மெக்சிகோ வாசிகள் மீது இவ்வாறு நடவடிக்கை எடுத்தால் தொடர்ச்சியாக கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சலிஸுக்கு இந்த போராட்டம் பரவும். அங்கு தீவைப்பு சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. இதுவரையில் நூற்று பதினெட்டு குடியேறிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றே ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது நிறுத்தப்படாவிட்டால் தொடர்ச்சியாக அமெரிக்கா எரிக்கப்படும் என்று குடியேற்றவாசிகள் குறிப்பிடுகின்றார்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.